சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்.
ரோஜா செடியில் இவ்வளோ பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரோஜா செடியை வந்து எப்பயுமே கவாத்து பண்ணி விட்டோம் அப்படின்னா பூக்கள் நிறையவே கொடுப்பாங்க. இன்றைக்கி பூக்கள் எல்லாமே பறித்து சுவாமிக்கு வைக்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு இன்றைக்கி இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ரோஜா செடி வச்சாலே போதுங்க, நம்ம சுவாமிக்கு பூ வாங்கணும்னே அவசியம் இல்லை. எப்பயுமே நான் மல்லிகைப்பூ தான் அதிகமாக வச்சுக்கிட்டு இருப்பேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாகவே மல்லிகைப்பூ நிறைய பூத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மழை அதிகமாக இருக்கனால முட்டுக்களும் குறைஞ்சி பூக்கள் கம்மியாயிருச்சு. இப்போ மறுபடியும் மல்லிகைப்பூ செடியுமே கவாத்து பண்ணி விட்ருக்கேன். அதுக்குள்ளேயே இப்போ ரோஸுமே இவ்வளோ பூ பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 2 ரோஸ் செடி வச்சோம் அப்படின்னா நமக்கு பூக்களுக்கு பஞ்சமே இருக்காது. சுவாமிக்கு டெய்லியுமே பறித்து வைக்கிற மன சந்தோஷமும் கிடைக்கும். அப்படியே கையோட உருளியுமே ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி பூஜை ரூமில் எப்போயுமே சாம்பிராணி போடுவோம் இல்லையா? அப்போ வந்து சாம்பிராணி போட்டுட்டு அதில் ஒரு 10 வெண்கடுகு போட்டு நான் சாமி கும்பிடுவேன். நம்மளோட கண் திஷ்டி எல்லாமே போகும்னு சொல்லுவாங்க. நான் வந்து விடாமல் இதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வெண்கடுகு போட்டு சாம்பிராணி போடுவேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து.